Hi hello guys, welcome back to our channel. கனவும் நேரமும் கை கொடுக்கிற வேளையில காதலா காதலா காதலர் தின சிறப்பு நிகழ்ச்சிகளோடு உங்களோடு இணைந்திருக்க போகும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஆர்ஜே தர்ஷனப்பிரியா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையுமே அன்பான சில உறவுகள் இருப்பாங்க. அந்த உறவுகளுக்காக, அந்த உறவுகளை மேலும் அழகுபடுத்துறதுக்காக ஒவ்வொரு நாட்கள் இருக்கும். அது என்ன என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அம்மாக்களுக்காக அன்னையர் தினம், தந்தையர்களுக்காக தந்தையர் தினம், முதியோர்களுக்காக முதியோர் தினம், சிறுவர்களுக்காக சிறுவர் தினம். இப்படி எத்தனை தினங்கள் வந்தாலும் கூட ரொம்பவுமே ஸ்பெஷலான ஒரு டே என்ன அப்படின்னு சொன்னா இது காதலர் தினம் தான். ரொம்பவுமே ஸ்பெஷலான ஒரு டே அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையுமே காதலர்கள் கண்டிப்பா இருப்பாங்க. காதல் இல்லாத வாழ்க்கையே இருக்காது அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏதோ ஒரு வகையில யாராவது ஒருத்தவங்க மேல ஒருத்தவங்க காதல் கொண்டுதான் இருப்பாங்க. இப்படிப்பட்ட காதலர்களுக்காக உருவாக்கப்பட்ட இந்த தினமே இந்த காதலர் தினம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தினத்துல உங்களோட அன்புக்குரியவங்களுக்கு அன்பு பரிசுகளை கொடுத்து உங்களோட காதலை பகிர்ந்துக்கங்க. காதல் இந்த உலகத்தொட்டு பொதுமொழிதான். காதல் காதலிப்பது தப்பில்ல, காதலை அழிப்பது தான் தப்பு. எது உண்மையான காதல், எது காதலின் வெற்றி? யாராவது உங்ககிட்ட கேட்டா என்ன சொல்லுவீங்க? காதல் அழகானது, காதலை ஆராதிப்பவர்களுக்கு மட்டுமே. இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய காதல் உணர்வுகளையும் அனுபவங்களையும் எம்மோடு பகிர்ந்து கொள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tata, bye bye.